வழக்கறிஞர் வீட்டில் நேற்று நடைபெற்றதாக கூறப்படும் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தாம்பரம் விமானப்படை மூலமாக நடத்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. முரளி, இது பற்றி விரிவா பதிவு செய்யுங்க.
வணக்கம். நேற்று தாம்பரத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு தொடர்பாக போலீசார் தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது தாம்பரம் விமானப்படை மூலமாக இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக விமானப்படை அதிகாரிகள் அவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று தாம்பரம் அடுத்த பகுதியில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக தாம்பரம் போலீசார் நேரடியாக சென்று விசாரணை மேற்கொண்டார்கள். அது இல்லாமல் அந்த வீட்டிற்குள் ஒரு துப்பாக்கியுடைய குண்டும் கைப்பற்றிருக்கிறார்கள். இந்த துப்பாக்கி குண்டு எங்கிருந்து கைப்பற்றப்பட்டது என்பது தொடர்பாக போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வந்தார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த துப்பாக்கி குண்டானது வீட்டின் ஜன்னலில் நுழைத்து உள்ளே சென்றிருக்கிறது. குறிப்பாக தாம்பரம் அடுத்த முடிச்சூர் மீனாம்பாள் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தேவராஜன் என்பவர் தனது குடும்பத்துடன் அந்த வீட்டில் வசித்து வந்துள்ளார். அவருடைய வீட்டில் குடும்பத்தோடு நேற்று இரவு இருக்கும் பொழுது நேற்று மாலை அவருடைய வீட்டில் ஜன்னலில் இருந்து ஒரு துப்பாக்கி குண்டு நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய கண்ணாடிகளை துளைத்திருக்கிறது. இது தொடர்பாக உடனடியாக தாம்பரம் காவல் நிலையத்திற்கு அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தாம்பரம் துணை ஆணையர், அதே போன்று ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் என அனைவரும் அந்த இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். இதனை அடுத்து தடயவியல் நிபுணர்களும் அந்த இடத்திற்கு சென்று அந்த துப்பாக்கியுடைய ரகம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் SLR INSAS என்கிற அந்த துப்பாக்கியினுடைய குண்டுகள் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த துப்பாக்கி குண்டு எப்படி வந்தது என்பது தொடர்பாக நேற்று முழுவதும் மேற்கொண்ட விசாரணையில் தற்பொழுது தாம்பரம் Air Force இலிருந்து இந்த துப்பாக்கி குண்டு வந்ததாகவும் கிட்டத்தட்ட அந்த பகுதியில் மட்டுமே 7 அந்த குண்டுகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தாம்பரம் போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி என்பவர் தனிப்படை அமைத்து இந்த துப்பாக்கி குண்டு தொடர்பாக தொடர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். விசாரணை அடிப்படையில் விமானப்படை தளத்திலிருந்துதான் இந்த துப்பாக்கி குண்டுகள் வந்திருப்பதாகவும் அதே போன்று இதுவரை 7 குண்டுகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது போன்ற ஒரு பயிற்சி தளத்தில் நடைபெறக்கூடிய இந்த துப்பாக்கி சூடானது வீட்டிற்கு எப்படி வந்தது, அதே போன்று பயிற்சிக்காக வந்த நபர்கள் இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது பற்றிய முழு தகவல் தொடர்பாக போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். விசாரணைக்கு பிறகே அவர்கள் என்னென்ன மாதிரி இது போன்ற ரகங்கள் துப்பாக்கிகள் கையாண்டிருக்கிறார்கள், அதே போன்று பயிற்சி வலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கி குண்டு எப்படி அடுத்தது வீட்டிற்குள் எப்படி சென்றது என்பது தொடர்பாக பல்வேறு விதமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜெயா.
துப்பாக்கிச்சூடு தொடர்பான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி முரளி.